சென்ற பதிவில் கதைமணி கோவை என்ற நூலிலிருந்து திருப்பதி யாத்திரை என்ற கதையை நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவில் அந்த கதையோட தொடர்ச்சியை நாம பார்க்கலாம். வெறுமனே வாசித்தல் போன்று இல்லாமல் சிறுவயதில் நாம எப்படி கதை கேட்டோமோ அது போல சொல்லதான் முயற்சி பண்ணியிருக்கேன். இதுல திருத்தம் ஏதாவது செய்யணும்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க, மாத்திக்கலாம். சென்ற பதிவுல தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக அந்த சிற்றூருக்கு போன ஆனந்தனுக்கு என்ன ஆச்சு, அவர் திருப்பதிக்கு போனாரா இல்லையா அப்படின்றதோட முடிச்சிருந்தோம். இன்றைய பதிவுல அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி. அந்த ஊர்ல ஆண்களோ பெண்களோ காணப்படல. பல வீடுகள் யாரும் குடியில்லாம திறந்தபடி கிடந்தது. பல வீடுகள் பாழடைஞ்சு போய் கிடந்தது. அங்கிருந்த ஒரு வீட்டுல இருந்து மெல்லிய குரலா ஒரு குழந்தையோட அழுகுரல் சத்தம் மட்டும் ஆனந்தனுக்கு கேக்குது. அந்த வீட்டை நோக்கி நடந்து போறாரு ஆனந்தன். அந்த வீட்டோட கதவு அடைச்சிருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்துல போன ஆனந்தன் ஐயா அம்மா அப்படின்னு கூப்பிட்டு பாக்குறாரு. மீண்டும் கடவுளோட திருநாமத்தை சொல்லி தண்ணி கேட்கிறாரு. அப்போதும் அவர்கிட்ட யாருமே பேசல. ஆனா அந்த குழந்தையோட அழுகுரல் சத்தம் மட்டும் அந்த வீட்டுல இருந்து கேட்டுட்டே இருக்கு ஆனந்தனுக்கு. இந்த வீட்டுல ஜனங்க இருக்காங்கன்றது நிச்சயம். தாகத்தில் வருந்திய ஒருவனுக்கு தண்ணீர் கொடுக்காதபடி உலோபிகளாக மானிடர்கள் இருக்க முடியுமா? இவர்களுக்கு ஏதோ கஷ்டம் ஏற்பட்டிருக்கும் போலிருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச ஆனந்தன் அந்த கதவு பக்கத்துல போய் கதவை தட்டி பார்க்குறாரு. அந்த கதவு திறக்காததுனால அதை தள்ளி பார்க்குறாரு. உடனே அந்த கதவு திறந்துக்குது. அந்த வீட்டிற்குள் சென்ற ஆனந்தன் அந்த கூடத்துல ஒரு வயதான கிழவி தலையில இரண்டு கைகளையும் வச்சுட்டு கீழே குமிஞ்சபடி உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன குழந்தை வயிறு உப்பி உடல் மெலிந்த நிலையில சாதம் சாதம் அப்படின்னு அழுதுட்டு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள பொறுக்க முடியாத அளவுக்கு நாற்றம் வீசுது. அந்த வீட்டோட சமையல் அறையில அடுப்பிற்கு பக்கத்துல ஒரு பெண் பிள்ளை தரையில் கிடந்து அங்குமிங்கும் புரண்டு கொண்டிருந்தா. அவளுடைய அவயங்கள் எல்லாம் வலிப்பினால முடக்கப்பட்டிருந்தது. அவ ஏதோ வியாதியினால கஷ்டப்படுறவளை போல தெரிஞ்சா. கூடத்தில் இருந்த கிழவி தலையை நிமித்தி ஆனந்தனை பார்த்து, ஐயா, உமக்கு என்ன வேண்டும்? உம்மிடம் தருவதற்கு எங்களிடம் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஆனந்தன் அந்த கிழவியின் அருகில் சென்று, தாயே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கிழவி, இங்கு தண்ணீர் இல்லை, உமக்கு தண்ணீர் கொண்டு தருவதற்கும் இங்கு எவரும் இல்லை, எங்களிடம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்தன் அந்த பெண் பிள்ளை இறக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாளே, அவளை கவனிப்பதற்கு இங்கு எவருமே இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. கிழவி, என் மகன் கொல்லைப்புறத்தில் சுருண்டு விழுந்து கிடக்கின்றான். இந்நேரம் அவன் இறந்து போயிருப்பான். எங்களை யார் கவனிப்பார்?
என்று கண்ணீர் விட்டு தழுதழுத்த குரல்ல சொல்றாங்க. ஆனந்தன் இன்னும் விவரமா அந்த கிழவி கிட்ட கேட்க ஆரம்பிச்சாரு. அதற்குள்ள கொல்லப்புறத்துல படுத்துட்டு இருந்த ஒருவர் சுவரை பிடிச்சிட்டு நடந்து உள்ள வர்றதுக்கு முயற்சி பண்றாரு. தடுமாறி அந்த வாசப்படியிலேயே கீழே விழுந்துடுறாரு. இதை பார்த்த ஆனந்தன் ஓடி போய் அவரை தூக்க முயற்சிக்கிறாரு. அவர் மெதுவா கீழே உட்கார்ந்து கொண்டு, நாங்கள் இறக்க போகிறோம், பேச முடியாம மெதுவா விட்டு விட்டு சொல்றாரு. அந்த கிழவிக்கு அருகில இருந்த அந்த சின்ன பையனை சுட்டி காட்டுறாரு. அவரால் ஒன்றும் பேச முடியல, கண்ணீர் விட்டு அழுறாரு. அவன் படுற கஷ்டத்தை பார்த்த ஆனந்தனுக்கு கண்கள்ல கண்ணீர் ததும்புது. அழுகையை அடக்கி கொண்டு தன் முதுகுல வச்சிட்டு இருந்த அந்த மூட்டைய கீழே இறக்குறாரு. அந்த மூட்டையில நனைச்சு வைக்கப்பட்ட அவலை எடுக்கிறாரு. அந்த அவல் எடுத்து அவர்கிட்ட சாப்பிட கொடுக்குறாரு. அது தனக்கு வேண்டாம் என்று தலையை அசைச்சு அந்த கிழவியின் பக்கத்துல நின்ன அந்த சிறுவனுக்கு கொடுக்கும்படி கையை தூக்கி சாடை காட்டுறாரு. ஆனந்தன் அந்த அவலை அந்த சிறுவனுக்கு கொடுக்க அவன் தன்னுடைய ரெண்டு கையாலையும் வாங்கி அவசர அவசரமா சாப்பிட்றான். அதை பார்த்த அந்த சமையல் அறையில இருந்த சிறுமி தரையில நகர்ந்தபடியே வரா. ஆனந்தன் அவளுக்கும் கொஞ்சம் அவலை சாப்பிட கொடுக்கறாரு. அதன் பிறகு அந்த கிழவிக்கும் கொஞ்சம் அவலை சாப்பிட கொடுக்கறாரு. அதை வாங்கி சாப்பிட்ட அந்த கிழவிக்கு தொண்டை வறண்டிருந்ததுனால தொண்டை அடைச்சுக்குது. உடனே அந்த கிழவி தண்ணி தண்ணி என்று கத்திக்கொண்டு, ஐயோ நேற்று தண்ணி எடுக்க போனேனே, போக முடியாம தடுமாறி கீழே விழுந்துட்டேனே அப்படின்னு அழுகுறாங்க. ஆனந்தன் கிணறு எங்க இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஓடி சென்று தண்ணீர் எடுத்து வந்து அந்த குழந்தைகளுக்கும் கிழவிக்கும் குடிக்க கொடுக்குறாரு. அந்த கிழவியோட மகனுக்கு ஆனந்தன் மறுபடியும் கொஞ்சம் அவலை சாப்பிட கொடுக்குறாரு. அவன் சாப்பிட்ற நிலைமையில இல்லை. அவனோட மனைவி சமையல் அறையில பிறக்கணை இல்லாம புரண்டுகிட்டு இருக்காங்க. ஆனந்தனுக்கு அவர்களை அந்த நிலைமையில விட்டுட்டு போக மனம் துணியல. அதனால அங்கிருந்த கோடாரியை எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் விறகுகளை வெட்டிட்டு வந்து அடுப்பு மூட்டி அவர்கிட்ட இருந்த அந்த சமையல் பொருட்களை வச்சு கஞ்சி காய்ச்சுறாரு. அதை அந்த கிழவியோட மகனுக்கும் அவளுடைய மருமகளுக்கும் சாப்பிட கொடுக்குறாரு. அந்த கிழவியோட மகன் அந்த கஞ்சியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் களைப்பு தெளிந்திருந்தது. ஆனந்தனை நோக்கி தன்னுடைய குடும்பத்தோட பரிதாப நிலையை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஐயா, நாங்கள் பணக்காரங்க இல்லை, ஆனாலும் சாப்பாட்டுக்கு தேவையான சொத்து எங்கள்கிட்ட இருந்தது. சென்ற வருஷம் எங்கள் ஊரில் மழை இல்லாமல் போச்சு.
அதனால் ஏரி, குளம், கிணறுகள்னு எல்லாமே தண்ணி இல்லாமல் வற்றி போச்சுங்க. அதனால் விளைச்சல் இல்லாமல் போச்சு. பல ஏழைகள் பிழைப்புக்கான இடத்தை தேடி ஊரை விட்டே போயிட்டாங்க. எங்களுக்கு வருஷா வருஷம் கிடைச்ச உணவுப் பொருட்களையும் தானியங்களையும் நாங்கள் செட்டாக தான் செலவு செஞ்சோம். அதனால் எங்கள்கிட்ட கொஞ்சம் உணவுப் பொருட்களும் தானியங்களும் மிச்சம் இருந்தது. ஆகையால் அதை கொண்டு எப்படியாவது சிறிது காலம் உயிர் வாழ்ந்துடலாம், அதுக்குள்ளே மழை பெய்திடும், நாடு செழிச்சிடும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். 6 மாதத்துக்குள்ளே எங்கள்கிட்ட இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே செலவழிந்துடுச்சு. வீட்டில் இருந்த ஆடு மாடு சாமான்களை எல்லாம் விற்று உணவுப் பொருட்கள் வாங்கி சில காலம் கழித்தோம். பின்பு கடன் வாங்கினோம். முதலில் எல்லாரும் கடன் கொடுத்தாலும் வறுமை எங்கும் அதிகரிக்கவே எவரும் கடன் கொடுப்பாரில்லை. நானும் என் மனைவியும் கூலி வேலைக்கு செல்ல முயன்றோம். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. என் சிறு மகனும் என் தாயாரும் ஊர் ஊராக சென்று பிச்சை எடுத்தார்கள். சில நாட்களுக்கு பிறகு மனிதர்கள் பிச்சையிடுவதையே நிறுத்திவிட்டார்கள். ஆகையால் நாங்கள் 3 நாளைக்கு ஒரு தரம் மட்டுமே சாப்பிட்டு வந்தோம். பிறகு 3 நாளைக்கு ஒரு முறையும் உணவு கிடைக்கவில்லை. பிறகு காய் கிழங்குகளை உண்ண ஆரம்பித்தோம். அதுவும் கிடைப்பதற்கு அரிதானது. பின்பு இலைத்தழைகளை உண்டு வந்தோம். இதனால் என் மனைவிக்கு நோய் கண்டுவிட்டது. நானும் நோயால் பீடிக்கப்பட்டேன். இறக்கும் தருணத்தில் இருந்த எங்களை காப்பாற்ற அந்த கடவுளே உங்களை இங்கு அனுப்பி வைத்துள்ளார் போலும் என்று பலவிதமாக கூறி நன்றி பாராட்டினான். ஆனந்தன் இதையெல்லாம் கேட்டு தன்னுடைய திருப்பதி யாத்திரையை மறந்துடுறாரு. அன்று இரவு அங்கேயே தங்கி அவர்களுக்கு வேண்டிய உதவியை செய்கிறாரு. இரவெல்லாம் கண் விழித்து அந்த நோயால் பீடிக்கப்பட்ட அந்த கிழவியோட மருமகளுக்கு வேண்டிய வைத்தியம் செய்கிறாரு ஆனந்தன். தான் யாத்திரைக்கு வச்சிருந்த உணவுப் பொருட்களை வச்சு 3 நாள் வரைக்கும் அவங்களை காப்பாத்திட்டாரு. 3 நாட்கள்ல அந்த சிறுமியும் அந்த பையனும் வீட்டை விட்டு வெளியில சென்று விளையாடினாங்க. ஆனா அவர்களோட தாயும் தகப்பனும் சௌக்கியம் அடையல. இப்படியே ஒரு வாரம் போச்சு. அவர்களுடைய தகப்பன் சவத்தை பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் நடந்தாரு. அவர்களுடைய தாயோ படுக்கையிலேயே இருந்தாங்க. கிழவன் ஆனந்தனிடம் இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போச்சு. தான் திருப்பதிக்கு போக வேண்டுமே என்ற எண்ணமும், இவர்களை இந்த நிலைமையில விட்டுட்டு போனா இவர்கள் மீண்டும் இறக்க வேண்டியவர்களை அன்றி பிழைப்பதற்கு இடமில்லை அப்படின்ற எண்ணமும் அவருடைய மனதை ரொம்பவும் புண்படுத்துச்சு. அவருக்கு ஒண்ணுமே தோணல. கடவுளை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சாரு.
நாம இவர்களுக்கு சிறிது கஞ்சி கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைச்சோம். அந்த எண்ணமே நம்மளை இப்படி பீடித்து கொண்டதே. ஒரு வாரம் போனது கூட தெரியவில்லை. இவ்வளவுதான் நம்மால் இயன்றது. எல்லோரையும் காப்பாற்றுவதென்றால் நம்மால் இயலும் காரியமா? நம்மால் கூடியதை செய்தோம், இனி கடவுள் பொறுப்பு அப்படின்னு நினைச்ச ஆனந்தன் அன்றிரவு தன்னுடைய மூட்டையை எடுத்துட்டு அங்கிருந்து போக முற்படுறாரு. சிறிது தூரம் போன ஆனந்தனுக்கு போக மனமில்லை. இந்த நிலைமையில இவங்களை விட்டுட்டு போனா இவங்க எப்படி ஜீவித்திருப்பாங்கன்னு நினைச்ச ஆனந்தன் திரும்பி அவங்க வீட்டுக்கே வந்து ஒரு புறம் அவங்க மூட்டையை வச்சுட்டு இன்னொரு புறம் திண்ணையில படுத்து தூங்குறாரு. அன்றிரவு ஆனந்தனுக்கு தான் திருப்பதிக்கு போவதற்கு புறப்படுவது போலவும் அந்த வீட்டு சிறு பிள்ளைகள் தாத்தா அவல் வேண்டும், தாத்தா அவல் வேண்டும் என்று காலை கட்டி பிடித்து கொண்டு அழுவது போன்றும் கனவு வருது. கனவுலேருந்து முழிச்சுக்கிட்ட ஆனந்தன், கடவுள் நம்மை சோதிக்கவே இப்படி செய்கிறார் போலும், நமக்கு தண்ணி தாகம் எடுத்ததும் இந்த இடத்துக்கு வந்ததும் இவர்கள் மீது நமக்கு இரக்கம் உண்டானதும் கடவுள் செயலே. எல்லா மனிதர்களையும் படைத்தது கடவுள் ஒருவரே. ஒரு மனிதன் இறந்த பிறகு உயிர் உண்டாக்க முடியுமா? உணவில்லாமல் ஒருவன் இறப்பதை தடுப்பது எவ்வளவு புண்ணியம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். ஒரு மனிதன் உணவில்லாமல் இறப்பதை தடுக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருந்தும் அதை தடுக்காமல் இருந்தால் அதனால் வரக்கூடிய பாவத்திற்கு கணக்கே இல்லை. இந்த பாவத்தை நான் சம்பாதித்து கொண்டு திருப்பதிக்கு போவதால் மட்டும் என்ன பயன்? கடவுளே சகல உயிர்களிடத்திலும் இருக்கிறார். அனைத்து உயிர்களிடத்திலும் இருக்கின்ற கடவுளுக்கு பிரியமானதை செய்வதை விட வேறு வழிகளில் பலனானது கிட்டுமோ? இவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை சேகரித்து வைத்துவிட்டால் ஒரு மாதத்தில் சௌக்கியம் அடைந்து பிழைக்கும் வழியை தேடிக்கொள்வார்கள். இப்போது இவர்கள் அயல் நாடுகளுக்கு செல்வதற்கு கூட சக்தியற்றவர்களாக இருக்கிறார்கள். இப்படி சிந்தையில் பலவாறு எண்ணினார் ஆனந்தன். பொழுது விடிந்தது. ஆனந்தன் தான் பக்கத்தூருக்கு சென்று வரதா சொல்லிட்டு பல ஊர்களுக்கு சென்று உணவுப் பொருட்கள் எங்க கிடைக்கும்னு விசாரிச்சாரு. பல ஊர்களில் அலைந்த பிறகு இறுதியா ஒரு ஊர்ல ஒரு தனவந்தரிடம் தானியங்களும் மற்ற உணவுப் பொருட்களும் கிடைப்பதாக கேள்விப்பட்டு அங்க செல்றாரு. விலை அதிகமா இருந்த போதிலும் ஒரு மாதத்திற்கு தேவையான தானியங்களையும் உணவுப் பொருட்களையும் வாங்கினாரு. கிழவன் ஆனந்தனால அந்த உணவுப் பொருட்களை தூக்க முடியல. அதனால ஒரு வண்டி அமர்த்தி கொண்டு அந்த உணவுப் பொருட்களை எடுத்துட்டு வீடு வந்து சேரும்போது நடுராத்திரி ஆயிடுது. உணவுப் பொருட்களை இறக்கி கொண்டு வண்டிக்காரரை போகும்படி சொல்றாரு. ஆனந்தன் அந்த கதவை தள்ள அந்த கதவு திறந்துக்குது. சத்தமில்லாம அந்த உணவுப் பொருட்களை உள்ளே வைத்து விட்டு வந்து திண்ணையில படுக்கிறாரு ஆனந்தன். தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் படுத்திருந்தாரு.
விடியறதுக்கு முன்னாடி இவர்களை விட்டு நம்ம புறப்பட்டு போயிடணும். பொழுது விடிஞ்சா இவர்களை விட்டு போகிறதுக்கு நம்ம மனசு துணியாது அப்படின்னு நினச்சிட்டு, பிரிவெனில் கொடிது, இவர்களிடம் நமக்கு ஏற்பட்ட பந்தம் போதுமானது என்று தன் மூட்டையை எடுத்துக்கொண்டு திருப்பதி போகும் பாதை வழியே நடக்க துணிந்தார் ஆனந்தன். இதன் பிறகு ஆனந்தன் பொன்னனை சந்தித்தாரா, திருப்பதி யாத்திரை நிறைவு பெற்றதா, அல்லது வேறேதும் திருப்பம் ஏற்பட்டதா அப்படின்றத நாளைய பதிவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.